ஆஹா கல்யாணம் சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சூர்யா வீட்டுக்கு வராங்க. அப்போ தாத்தா ரொம்ப கோவமாக எந்திச்சு போயிடுறாங்க. என்னதான் ஒரு பிஸியாக இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணால் எடுக்க வேண்டாமாடா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ராஜலட்சுமி சொல்கிறாங்க, இந்த வேலை இனிமேல் வச்சுக்காத சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு மகாவோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ஐஸ்வர்யாவும் மகாவும் இருக்காங்க பேசிக்கிட்டு. அப்போ மகா எப்படி உனக்கு உடம்பு சரியில்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மகா ஏதோ சொல்ல வராங்க. ஆனால் ஐஸ்வர்யா வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் அவர் உனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு நினைக்காரு, இந்த சான்ஸை நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மகாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க சூர்யா. அதுக்கப்புறம் மகா வந்து சூர்யா கிட்ட கேட்குறாங்க, மீட்டிங் எங்கே நடந்துச்சு, உங்க கூட வந்தவங்க கேலா பாயா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவ என்ன ரொம்ப கொஸ்டின் கேட்குறாளே, எதுவும் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க சூர்யா. எதுனாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் ஐஸ்வர்யா வராங்க. ஐஸ்வர்யா கிட்ட போய் சொல்கிறாங்க, இவர் என்கிட்டே போய் சொல்கிறாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து சூர்யா வந்து கேட்டுடுறாரு. நம்ம மகா இவ்வளோ கோவம் வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பெட்டில் வந்து உட்காந்துடுறாரு. மகா வந்து குளிக்க போகிறாங்க. அப்போ அந்த ஹேர் ட்ரையரில் வந்து பவுடர் தட்டி விட்டுறாரு சூர்யா. மகா வெளியே வந்து அந்த ஹேர் ட்ரையரை சூர்யாவோட மூஞ்சிலேயே அடிச்சிடுறாங்க. அவர் ஃபேஸ் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பவுடராக இருக்குது. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.